ஆட்சியாளர்களே, நீங்கள் தமிழை விரும்பி ஏற்றுக்கொண்டவர்கள், தமிழால் வளர்ந்தவர்கள், தமிழால் உங்களை வளர்த்துக் கொண்டவர்கள். தயவு செய்து அதை புரிந்து கொண்டு தமிழுக்கு யாரெல்லாம் இடையூறு செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் இந்த மண்ணில் நிறைவாக வாழ்ந்ததில்லை என்பதை சுட்டிக்காட்டி என் அன்புக்கும் இனிய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே மற்றும் அந்த துறை அமைச்சர் அவர்களே, அரசு செயலாளர் அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் போன்ற அனைத்து அதிகாரிகளும் ஒருங்கு கூடி கலந்து பேசி தேவையில்லாத ஆளுகளை வந்து நீங்க ஆலோசனைகளை வந்து உயர்மட்ட குழு ஆலோசனை போட்டுக்கிறீங்க. போராடுற எங்களை எல்லாம் வெளியே விட்டு நாங்க வந்தா தானே கருத்து சொல்ல முடியும், நாங்க வந்தா தானே அங்க கருவறைக்குள்ள போய் மந்திரம் சொல்ல முடியும். எங்களை விட்டு யாரையோ கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சற்று நீங்கள் சிந்தித்து இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆட்சி நிறைவான ஆட்சியாக இருக்க வேண்டும், வரலாறு படைக்கின்ற ஆட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சற்று உங்களுடைய போக்கை மாற்றி பெருவெளியை சிதைக்காமல் கருவறையில் தமிழ் மந்திரங்களை ஒலிக்க செய்து உங்கள் வாழ்வில் உயர்வு பெற வேண்டும் என்று கேட்டமைகின்றோம். நன்றி, வணக்கம்.
குறியீடு குறியீடு பார்வதிபுரம் மக்களிடம் நிலம் பெற்று இடம் பெற்று வள்ளல் பெருமான் நிறுவிய ஒருங்கிணைந்த வளாகமே வடலூர் பெருவெளி. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், பெருவெளியை மீட்டெடுப்போம்.
அன்புசால் அவையோர்கள் அனைவருக்கும் மாநில சன்மார்க்க சங்க குழு தலைவர் என்ற முறையிலே வணக்கத்தினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வள்ளல் பெருமான் வடலூரிலே அந்த எண்பது காணி என்று சொல்லக்கூடிய வெட்ட வெளியானது வெட்ட வெளியாக அமைத்தது என்பதுதான் ஐயாவுடைய கோட்பாடு. வெட்ட வெளியில்தான் காற்று, காற்றுக்குள் தான் அக்னி, அற்றுக்கு அக்னி அக்னியுள்ளேதான் அந்த ஜோதியினுடைய பிரகாசம். இது பாலுக்குள்ளேதான் தயிர், தயிருக்குள்ளேதான் வெண்ணெய், வெண்ணெயில் இருந்துதான் நெய் என்று சொல்வதைப் போல கண்ணுக்கு தெரியாத ஆன்மீக கருத்துக்களை உள்ளடக்கியதுதான் வெட்டவெளி பெருவெளி. அது வள்ளல் பெருமான் அழகாக சொல்லுகிறார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமை. யார் வருவார்? சிவ சிதம்பர போதர் செழிக்கும் கொஞ்சிதபாவர் வருவார் அழைத்து வாடி என்று சொல்லுகிறார். இறைவனை கூப்பிடுகிறார் அந்த வெட்டவெளி பெருவெளிக்கு. அடுத்தது என்ன சொல்லுகிறார்? இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு நடஞ்செய்ய ஒன்றம்பலம் ஒங்கே எட்டம்பலம் உண்டையா ஒடுக்கில் இருப்பதென்ன உளவு கண்டு கொள்வீர் என்னால் உண்மை இது வஞ்சம் அல்ல உண்மையில் ஆணை.
இறைவன் மீது ஆணையிடுகிறாருங்க. உன்மேல் ஆணை என்று சொன்னால் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே என்று வள்ளல் பெருமான் இறைவன் இறைவன் நடனமிடுவதற்காக இறைவன் மீது ஆணையிட்டு விடப்பட்ட இடம்தான் அந்த எண்பது காணி வெட்டவெளி என்று வள்ளல் பெருமான் தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகின்றார். ஆகையினாலே அப்படிப்பட்ட அந்த வெட்டவெளியை நாமெல்லாம் காப்பாற்ற வேண்டும். ஐயா சொன்னது போல சாப்பாடு போட்டுட்டு போறது மட்டுமல்ல சன்மார்க்கம், சன்மார்க்கத்தையும் காக்க வேண்டும், வள்ளல் பெருமானுடைய கோட்பாடுகளையும் காக்க வேண்டும். அவர்கள் தான் சன்மார்க்கத்தினுடைய வீரர்களாக இருக்க முடியும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே பதிவு செய்து நம்முடைய ஐயா பெரியவங்க மேன்மை மிகு அணி மணியரசன் ஐயா அவர்களுக்கும் அவர்களை உள்ளிட்ட மடாதிபதிகள் அனைவருக்கும் அவையோருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. இது அற்புதமான வள்ளல் பெருமானுடைய திருவாக்கு. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தெழுத சீதவள வயல் பகுதி திருஞான சம்பந்தன் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரம என்ற வகையில தவமுதல திருஞான சம்பந்தரை தன்னுடைய குருநாதர் ஏற்றுக்கொண்ட அற்புதமான நிகழ்கால ஞானி வள்ளல் பெருமான் திருச்சிற்றம்பலத்தை தன்னுடைய பேராற்றலால் கண்டு உணர்ந்து அருளிய அந்த திருவருட்பா இன்றும் நம்மளால் வணங்கப்படும், வழங்காலும் வணங்கப்படும். அப்படிப்பட்ட அந்த பெருவெளி வாக்கும் மனம் இல்லாமல் விநாயகர் சொல்லுவாங்க. மனவாசம் கடந்தான் நம் திருநாவுக்கரசர் சொல்லுவாரு, மாணிக்கம் சொல்ல. அந்த அளவில் அந்த பெருவெளி என்பது மிக சிறப்பான அந்த அருளாற்றலை பேராற்றலை நமக்கு அருளிய இடம், வழங்கி கொண்டிருக்கும், வழங்கப் போகிடும். அப்படிப்பட்ட அந்த பெருவெளியை நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவையும் வள்ளலார் பணியும் நிகழ்த்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசு செவிமடுத்து எல்லோருடையும் அந்த அன்புக்காகவும் வேண்டுகோளுக்காக அதை ஏற்று அந்த இடத்தை பெருவெளி வேறு இடத்தில் அமைத்து எல்லோருடைய அந்த கோரிக்கையை ஏற்று செய்தால் எல்லோரும் மகிழ்வார்கள். வள்ளல் பெருமானும் வானின்று வாழ்த்துவார். வான் கலந்த மாணிக்க வாசகத்தின் கலந்த பாடுங்கள் என்ற அளவிலே வள்ளல் பெருமானுடைய அந்த அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அணைகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எங்கள் உயிரில் கலந்த அன்பு உறவுகளுக்கு அனந்தங்கோடி வந்தனம். உங்கள் பொன்னார் திருவுருளை போற்றுகின்றோம், வணங்குகின்றோம், துதிக்கின்றோம்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கு உலகத்திலே ஒரு மையமாக இந்த வடலூர் பெருவெளியை நமக்கு கொடுத்திருக்காரு. அதுல வந்து இடுக்கில்லாம பார்க்கறது அங்க சிதம்பரத்துல இருந்தது. அந்த குழந்தை வடிவிலே பெருமான அந்த வெட்ட வெளியை பார்த்துட்டார். அதுதான் இங்க வந்து வடலூர் பெருவெளியில அமைக்கிறார். எண்கோண வடிவில் அமைக்கிறார். நம்மளுடைய கழுத்துக்கு மேல் தலை பாகம், இந்த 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 தலை எட்டு கோணங்களாக எட்டு அம்பலமாக அந்த எலும்பு இருக்கிறது. அதை தான் அங்கே வந்து அமைச்சு பெருவெளியை கட்டி காட்டினார் அந்த சத்திய ஞான சபையை. அந்த சத்திய ஞான சபையை இடுக்கலாம பார்க்கறதுக்கு எட்டு கோ எட்டு கதவுகளும் திறந்து காட்ட வேண்டும். அதுதான் வெள்ளம் பெருமானுடைய முக்கிய ஒரு அம்சம். அந்த எட்டு கதவுகளையும் திறந்து காட்டினா இந்த இடுக்கு இல்லாம பார்க்கறதுக்கு நமக்கு இருக்குது. அப்ப கோடிக்கணக்கான மக்கள் இங்க இந்த மையத்துல கூடுவாங்க. உலகத்துக்கு எல்லாம் தலைமையாக இந்த இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிதான் பெருமான் அங்க அமைச்சிருக்கார். ஆனா இப்ப இந்த இடுக்க உண்டாக்குறாங்க, இடுக்க உண்டாக்குறாங்க. அந்த இடுக்கு வரக்கூடாது. நீங்க அந்த இடுக்க அந்த சர்வதேச மையத்தை அமைங்க, நல்லபடியா செய்யுங்க, எது வேணாலும் செய்யுங்க. இன்னும் எவ்வளவு பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு நீங்க செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. தயவு செய்து பெருமான் தயவு சொல்றார். தயவு தயவு என்னும் பெருங்கணை தான் என்ன மேலே எடுத்துச்சுன்றார். அந்த தயவு அடி அடிப்படையில உங்களை கே கேட்கிறோம். தயவு செஞ்சு அந்த பெருவெளியில சர்வதேசத்தை மைய அமைக்காதீங்க, மற்ற இடம் எங்கேயாவது அமைச்சு இன்னும் சிறப்பாக செய்யுங்க அப்படி என்று கேட்டுக்கொண்டு உங்கள் பொன்னா திருவிழா மீண்டும் வணங்கி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு நன்றி வந்தனத்தின் சரி முடிக்கின்றேன். அன்பு வணக்கம்.
வள்ளலார் அடையறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. உட்கார்ந்த இடத்துல இருந்தே இறைவனை நம்ம பார்க்க முடியும். இந்த இந்த உலகத்துல இயற்கை வந்து கடவுள்னு சொல்லிட்டு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அதுக்கு முன்னாடி இருந்த தத்துவங்களை எல்லாத்தையும் உடைச்சிட்டு இப்ப சமீப காலத்துல நமக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம இன்னும் வழிமுறையில எடுத்துட்டு இருக்கோம். தமிழர்கள் நாம விட்டுட்டு போறதுக்கான இடம் இது கிடையாது. கட்டாயம் இந்த பெருவெளியை தமிழக அரசு அந்த பகுதியில் அமைப்பதை நாம் தமிழர் கட்சி முற்றிலும் எதிர்க்கிறது. தெய்வத்தமிழ் பேரவையும் இங்க கூடியிருக்கிற இந்த ஆன்மீக அன்பர்கள், இதை முன்னெடுத்துக்கின்ற ஐயா மணியரசன் அவர்கள், இந்த அனைத்து உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் தமிழர்களின் குரல் ஓங்கி ஒலிக்கும் இந்த நிலத்தில் எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் நாம் தமிழர் கட்சி காப்பரனாக நிற்கும். இதை இந்த இடத்தில் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். இதை எங்களது மாண்பாகவும் கருதி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்புமிக்க கோரிக்கை நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பேமா அவர்கள் உள்ளிட்ட வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாக்கி நேரத்தின் அருமை கருதி எனது உரையினை சில வரிகளில் நிறைவு செய்து கொள்கிறேன்.
இந்த நிகழ்வின் மூலம் நாங்கள் தெய்வத்தமிழ் நாங்கள் அங்கம் வகிக்கின்ற தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பாகவும் நான் சார்ந்த ஆசீவக சமயத்தின் சார்பாகவும் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மெத்த பணிவோடு எங்கள் கோரிக்கையை இந்த பெருவெளியில் நீங்கள் நிறுவ முயற்சிக்கின்ற ஆய்வு மையத்தை வேறு இடத்தில் நிறுவ வேண்டும் என்ற கோரிக்கையினை நீங்கள் செவிமடுத்து அதற்குரிய செயலை செய்ய வேண்டும் என்று மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். வள்ளலார் அவர்களை பற்றியும் பெருவெளியின் சிறப்பை பற்றியும் எனக்கு முன்பாக பேசிய பெரியோர்கள் மிகவும் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். இதன் மூலம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, முதலமைச்சர் அவர்கள் எங்களது கோரிக்கையை ஏற்க மறுக்கும் பட்சத்தில் எங்கள் ஐயா பேமா அவர்களும் தெய்வத்தமிழ் பேரவையும் இந்த நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக எந்த போராட்டங்களை என்ன வடிவில் செய்தாலும், எந்த தியாகத்தை செய்ய சொன்னாலும், எந்த நிகழ்வை செய்ய சொன்னாலும் முழு அர்ப்பணிப்போடு நாங்கள் அவரது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த பெருவெளியை இடம் மாற்றும் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக எந்த தியாகத்தையும் எந்த போராட்டத்தையும் செய்வதற்கு நாங்கள் எந்த நொடியும் தயாராக இருக்கின்றோம்.
நூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக சன்மார்க்க அன்பர்கள் எவரும் முன்வைக்காத ஒரு கோரிக்கையை இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட சன்மார்க்க கோரிக்கைகள் ஆட்சியாளரிடம் நாம் ஏற்க சொல்லி அது அனைத்தும் கிடப்பிலே கிடக்கிறது. இந்த நேரத்தில் நாங்கள் யாரும் சொல்லாத ஒரு கோரிக்கையை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் நாங்க கேட்கல சர்வதேச மையம் தெரியுமா? வள்ளல் பெருமான் ஏற்படுத்தியதே சத்தியஞான சபையே, அதுவே ஒரு சர்வதேச மையம் தான். நீங்க என்ன புதுசா ஒரு சர்வதேச மையத்தை கொண்டு வரீங்க? வடலூர்ல ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற சத்தியஞான சபைங்கிறது உள்ளூர் மக்கள் வழிபடுவதற்காகவா அல்லது தமிழ்நாட்டு மக்களுக்கானதா? எதுக்காக அமெரிக்காவில இருந்து ரஷ்யாவில இருந்து எதிர்காலத்துல வருவாங்கன்னு ஐயா சொன்னாரு. அதுவே ஒரு சர்வதேச மையம் தான். புதிதாக இங்க ஒரு சர்வதேச மையம் எங்களுக்கு வேண்டாம். வேண்டாம் என்று சொல்வதற்கு எங்களுடைய ஆசைகளிலிருந்து சொல்லவில்லை, எங்களுடைய எதிர்பார்ப்புகளிலிருந்து சொல்லவில்லை. வள்ளல் பெருமானுடைய ஆதாரபூர்வமாக அவர் சொன்னதை நூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சன்மார்க்க சங்கத்தவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டும்தான் இங்க செய்தி, வேற எதுவும் கிடையாது.
ஆடூர் சபாபதி அவர்கள் அந்த இடத்தையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்த போது அதை எதிர்த்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சன்மார்க்க சங்கத்தவர்கள் அவருக்கு எதிராக ஒரு கண்டன அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்றால், வள்ளலாருடைய விவகார காலத்தில் அவரோடு சேர்ந்திருந்த காரியஸ்தர்கள் சுமார் ஐநூறு ரூபாய் வரையில் செலவு செய்து ஒரு பெரிய குளம் வெட்ட ஆரம்பித்தார்கள். இதை வள்ளலார் கேள்விப்பட்டு, எள்ளு போட்டால் எள்ளு கீழே விழாது, அந்த அளவிற்கான கும்பல் சேருவதற்கு ஒரு காலம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லி ஐநூறு ரூபாய் செலவு செஞ்ச குளம் இங்க முக்கியம் இல்ல, இந்த பெருவெளி முக்கியம். எதிர்காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள், புறவினத்தாராக இருக்கிறவர்கள் எல்லாம் அகவினத்தாராக வருவார்கள், சன்மார்க்கிகளாக வருவார்கள். வந்தா நின்று வழிபடுவதற்கு இந்த இடம் தேவை, தயவு செய்து குளத்தை மூடுங்கன்னு சொல்லி மூட வைத்தவர் வள்ளலார். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. இது ஒரு முக்கியமான செய்தி. ஆட்சியாளர்களுக்கு, திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர்களுக்கு, முதலமைச்சருக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கும் அப்பால் விரிந்திருக்குதுன்னு சொல்றார் வள்ளலார். அவரை விட இப்ப ஆட்சி நிர்வாகம் பண்றவங்களுக்கு அறிவு விரிவு அடைஞ்சிருக்குதா? வள்ளலாருக்கு தெரியாத ஒன்றை நீங்க புதுசா சொல்ல போறீங்களா? இடம் கொடுத்தவங்களுடைய சொந்தக்காரங்களே வந்து வள்ளலார்கிட்ட கேட்டிருக்கிறார், இடமெல்லாம் காலியாகுது, கொஞ்சம் விவசாயம் பண்ணலாமா? அதுக்கு வள்ளலார் சொல்றார், இது ஆண்டவரால், அதற்கு ஆண்டவரால் நிர்ணயிக்கப்பட்ட இடம் அல்ல, இது விவசாயத்திற்காக நிர்ணயிக்கப்பட்ட இடம் அல்ல என்று வள்ளல் பெருமான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். தயவு செய்து எஞ்சி இருக்கின்ற இந்த நிலத்தை விட்டு வேற எங்க வேணாலும் வைங்க. ஆறாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது வடலூர் நகரத்திலே ரெண்டு கடை இருக்குது. அந்த ரெண்டு கடையை அப்புறப்படுத்த சொல்லி பத்து ஆண்டுகளா போராடிட்டு இருக்கோம். ஒரு கடையை அப்புறப்படுத்த முடியல உங்களால. கடையும் இங்க திறந்து வச்சிருப்பீங்க, அது ஏத்த மாதிரி சர்வதேச மையத்தையும் திறப்பீங்க, குடிச்சு கூத்தடிக்குவா. தயவு செய்து அப்புறப்படுத்துங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.